வணக்கம் தலைவா, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு ஒன்று வந்திருக்குது. இந்த வேலைவாய்ப்பு பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 36,900 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி டிகிரி படிச்சிருந்தால் போதுமானது. அதே மாதிரி வயது உங்களுக்கு டிஆர்பி நாம்ஸ் படி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியணும்னு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இனி ஆசிரியர் வேலைவாய்ப்பு பற்றி தகவல் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்களா ஒரு ஜாப்லனாலும் இன்னொரு ஜாப்பில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அரசு வேலையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரிவீங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாபுக்கு போயிடலாம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா பாடம் வந்து பார்த்திங்கன்னா வேதியியலில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எம்எஸ்சி பிஎட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து எம்எஸ்சி பிஎட் இந்த 3 டிகிரி நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு இனச்சி வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர், அதாவது பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதர் கம்யூனிட்டின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஓசின்னு ஒரு கேட்டகரிக்கும் அந்த கேட்டகரி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் 36,900லேருந்து 1,35,100 ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு டிஆர்பி நாம்ஸ் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர் ஓசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 53 இயர்ஸும், பின்தங்கிய வகுப்பு பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 58 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்பிசி அதே மாதிரி எஸ்சி எஸ்டி முஸ்லீமு எஸ்சிஏ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 58 இயர்ஸுக்கு உள்ளக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரெசியூம் ரெடி பண்ணிக்கணும். ரெசியூம் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு விண்ணப்ப மாதிரி படிவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெடி பண்ணி அதெல்லாம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ரீசெண்டாக எடுத்ததை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th படித்த 10th mark sheet, 12th mark sheet, BSc, MSc, BEd இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டு, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு, எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தோடு எடுத்து வச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் அனைத்து கல்வி சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட் ஏஜ் ப்ரூஃபுக்காக ப்ளஸ்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய முகவரிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலிமா அனுப்புகிற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் சேலரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதே சேலரி வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக கொடுப்பான்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய திறமை எந்த அளவுக்கு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சேலரி இருக்கும். அதே மாதிரி இன்டர்வியூ எப்படி நடக்கும்? இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் போஸ்ட் மூலிமா அனுப்புனீங்களா உங்களுடைய மார்க் ஷீட் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ உங்களை எந்த ஸ்டாண்டர்டுக்கு பணியமர்த்தலான்னு இருக்கிறாங்களோ அந்த ஸ்டாண்டர்டில் உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டு ஒரு டாபிக் கொடுத்து அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. கிளாஸ் எடுத்த பின்பு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கிட்ட ஃபீட்பேக் கேட்பாங்க. மாணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசிஷன் எடுத்து உங்களை பணியமர்த்துவாங்க.
இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறது கடைசி தேதியாக 28/6/2025 லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்னன்னா, செயலாளர் பிஏசிஆர் அம்மணி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. நல்லா நோட் பண்ணி, செயலாளர் பிஏசிஆர் அம்மணி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கேஆர் நகர், அஞ்சல், ராஜபாளையம் 626108. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுற பாருங்க. விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் 28/6/2025. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் பிஏசிஆர் அம்மணி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கேஆர் நகர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல், ராஜபாளையம் 626108. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலிமா அனுப்பிடுங்க. இதுக்கு ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு எந்த ஒரு மொபைல் நம்பரும் கொடுக்க கிடையாது. இது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் இந்த ஸ்கூலில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்ம சேனலில் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.